ஹாய் என் அன்பான, என் உயிரிலும் மேலான, என் பாசமான என் சொந்தங்களே, என் யூடியூப்பு கோடான கோடி சொந்தங்களே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் உடல்நிலையை பார்த்துக்கோங்க. சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. டெய்லியும் கடவுளுக்கு வணங்குங்க. டெய்லி வீட்டில் விளக்கு போடுங்க. வினையெல்லாம் தீர்க்கும் விநாயகர் பெருமாளை நினச்சி டெய்லி ஒரு விளக்கு, காலையில் எந்திரிச்சு பல்ல விளக்கி மூஞ்சியை கழுவிட்டு அப்படியே ஒரு விளக்கு போட்டுருங்க. விளக்கு போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம குடும்பத்துக்கு. நம்ம குடும்பத்தில் இந்த இழுத்து விடுறாங்க பாரு, இழுத்து விட்டு கூத்து பார்க்குறாங்க பாரு, அப்படியேப்பட்ட ஆளுகளுக்கெல்லாம் வினையை தீர்ப்பார் விநாயகர்ன்ட்டு வினையை தீர்க்கும். சரிங்களா? இப்போ நான் ஆயா என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், இப்போ எங்கே உட்காந்துருக்கேன் தெரியுமா? அப்படியே என்ன மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. மதுரை என் ஊர். மதுரைப்பா, தூங்கா நகரம் மதுரை. மதுரை என்றாலே அதரம். எனக்கு எடிட்டிங் மியூசிக் வைக்க தெரில. டாங் டிங் டாங். சரிங்களா? இதே எடிட்டிங் மியூசிக். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு டீ செலவு மாதிரி ஒரு சூப்பர் செட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்கு நிஜமாகவே வயசாயிட்டுப்பா, நான் ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, வயசாயிட்டு இருந்தாலும் விடாமுயற்சியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். எல்லாருமே இது மாதிரி விடாமுயற்சி எடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கலாம். நமக்கு உண்மையே பேசுங்க, பொய் பேசாதீங்க. எந்த சூழ்நிலையிலையும் பொய் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க. ஒரு ஒரு பார்வைக்கு வேணால் நம்மளை பார்க்கும்போது இவங்க பொய்க்காரங்க, இவங்க களவாணி, இவங்க திருடுவாங்க அப்படின்னு நமக்குள்ள சொந்தக்காரங்களே நம்மளை வந்து புரணி பேசலாம். மேலே ஒருவன் இருக்கிறான், பார்த்து கொண்டே இருப்பான். சரிங்களா? அங்கிட்டு நடக்கிறது இங்கிட்டு, இங்கிட்டு நடக்கிறது அங்கிட்டு, மூணாவது மனுஷங்களுக்கு இழுத்து விடுறது, இல்லாததை இருக்குன்னு சொல்லி கொடுக்குறது, ஒரு பேசாத வார்த்தைகளை போய் பேசுனேன்னு சொல்கிறது. கடவுள் இருக்கிறான், பார்த்துக்கிட்டே இருப்பான். சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த காலத்தில் தான் பாட்டன் பூட்டனுக்கு செஞ்ச பாவங்கள், அவங்க பாட்டன் பூட்டன் தாத்தா என்ன செஞ்சானோ இப்போ கஷ்டப்படுறாண்டுவாங்க. Never, nothing, no no no, அதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் நான் கரைச்சி குடிச்சு தாண்டி வந்துட்டேங்க. சரிங்களா? எல்லாத்தையுமே கரைச்சி குடிச்சிட்டு வந்துட்டேங்க. நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன், ப்ளீஸ் சாரி, மன்னிச்சிடுங்க.
சரிங்களா? எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டேன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பணக்கார வீட்டில் வாழ்ந்து பணக்கார வீட்டில் பிறந்து அதுக்கப்புறம் சிறையெடுத்தாரே எங்கள் ரவிச்சந்திரன் மாமா. மாமா I love you. எங்கள் மாமா மேலெல்லாம் தப்பே கிடையாது. எங்கள் ரவிச்சந்திரன் வீட்டுக்காரர் எங்கள் I love you வீட்டுக்காரர் மன்னவர், அவ்வளோ நல்லவர், தங்கமானவர். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். ரொம்ப ஒரு ஜாலியான டைப்புக்காரு. நாங்கள் ஜாலியாக தான் சண்டை போடுவோம். சண்டை போட்டாலுமே ஜாலியாக சந்தோஷமாக போடுவோம். செத்த நேரம் சண்டை டமுல் டுமுல் டுமுல் டங்கு டங்குட்டு ஓட தூக்கி தூக்கி புடைப்போம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வெளியே போய் பால் பன்னு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொடுப்பாரு. நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். இதே மாதிரி கரண்ட் இல்லாத வீட்டுக்குள்ளே தான் குடியிருந்தோம். பார்த்துக்கோங்க, இது மாதிரி தான் காடு மாதிரி தான் இருக்கும். நான் உக்காந்துருக்க இடத்த பார்த்துக்கோங்க, கரண்டே இருக்காது நைட்டானால். பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும், காடு மாதிரி தான் இருக்கும். நாங்கள் அதில் தான் சந்தோஷமாக வாழ்ந்தோம். அளவில்லா சந்தோஷமாக வாழ்ந்தோம். சந்தோஷமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தோம். அப்படிலாம் இருக்குது. பொய் பேசாதீங்க, சத்தியமாக சொல்கிறேன், பொய் மட்டும் பேசாதீங்க. பொய் பேசின வாய்க்கு புரோஜனம் கிடைக்காது, போஜனம் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது, பச்சை தண்ணி கூட கிடைக்காது. அது கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், அப்புறமேட்டுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நான்லாம் கஷ்டப்பட்டு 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 அப்படியே கடவுள் வந்து இப்படி கடைசியில் யூடியூப்பில் கொண்டாந்து என்னை உட்கார வச்சிட்டாரு. சொல்கிறாளுங்க பொம்பளைங்க, யூடியூப்பில் அந்த ரவுடி பேபி சூர்யா, திருச்சி சாதனாலாம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்களாமே, அப்போ நீ வந்து எத்தனை லட்சம் சம்பளம் வாங்குற அப்படின்னு பேசுகிறீங்க. பேசாதீங்க, நெவர், தப்பு. சரிங்களா? இடம் பொருள் ஏவல் இருக்குது. அவங்க கேட்டகரி வேறு, என்னுடைய கேட்டகரி வேறு, என்னுடைய வீடியோ வேறு, அவங்க வீடியோ வேறு. அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுமா கண்டென்ட் பண்ணுறாங்க, நடக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க, நல்லா வீடியோ போடுறாங்க. அவங்க கொஞ்சம் வயசு பிள்ளைங்க. ஆனால் எல்லாமே ஒரு படம் பார்க்க போகிறோம், கண்ணக்கரேன்னு இருந்தால் நல்லா இருக்குமா? அது மாதிரி தான் கலர்ஃபுல்லாக அழகாக வீடியோ போட்டோமா அதுக்கு நல்லாயிருக்கும், வீவர்ஸ் போகும். எனக்கு வீடியோவை பாருங்கள். வீவர்ஸ்னால் என்ன, வீவர்ஸ் என்றால் என்ன, அதிலே நம்பர் எழுதியிருக்கோம். 1000, 2000, 3000 அப்படின்ட்டு நம்பர் எழுதியிருக்கும். அதற்கு பேர் தான் வீவர்ஸ். ஓகே, நீங்களும் வீடியோ போடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே உட்காந்து பேசுங்க. யார் வேணான்னு சொன்னது? யார் யாருக்கு என்ன நடக்குமோ அதுதான் தலை விதியில் நடக்கும். சரியா? நான் பார்க்காத வேலை இல்லை, பார்க்காத கஷ்டம் இல்லை. எங்கள் வேலைக்கே போக மாட்டார் எங்கள் வீட்டுக்காரர் ரவிச்சந்திரன் மாமா. எங்கள் வீட்டுக்காரர் அப்படி இருந்தும் அவர் கூட கடைசி வரைக்கும் இருந்து வாழ்ந்து அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் பல கஷ்டங்களை தாண்டியெல்லாம் வந்து கடவுள் இப்படி தூக்கி வச்சிருக்காரு, கையில் பிடிச்சி வச்சிருக்காருப்பா என்னைய.
கடவுள் சத்தியமாக கடவுள் தான் என்னை தூக்கி பிடிச்சிருக்காரு. மகளே நீ எங்கிட்டும் போய் விழுந்துடாதடி மகளே, நீ வந்து எங்கிட்ட யூடியூப்புக்குள்ளே வந்துட்ட, நீ வந்து யதார்த்தமாக எல்லாம் நீ பேசுகிறது பூரா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் மகளே. நீ யூடியூப்புக்குள்ளே வந்துட்ட, இனிமே நீ வெளியே போகாத, உன்னையங்களை உன்னைய நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படி யூடியூப் பேரன் பிள்ளைங்க அப்படியே இப்படி பிடிச்சி வச்சுருக்காங்கப்பா. என்னைய பிடிச்சி வச்சுருக்காங்க. சொந்தக்காரங்கெல்லாம் சும்மா, சரிங்களா, சும்மா மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு உதட்டில் ஒன்று வச்சுக்கிட்டு பேசுவாங்க. விடுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையாக இருக்கோமா, உதட்டளவுக்கு உண்மையாக இருக்கோமா, உள்ளத்தளவு. நான்லாம் உள்ளத்தளவு தான் பார்ப்பேன். சொந்த பந்தங்கள் யாரையுமே திட்ட மாட்டேன், திமிர மாட்டேன், வைய மாட்டேன். ஏன்னா ஒரு நேரம் ஒரு நேரம் இல்லாட்டி அவங்க வீட்டில் சாப்பிட்ருவோம், அவங்க வீட்டில் தண்ணி குடிச்சிருவோம், அவங்க பிள்ளைகளை தூக்கிடுவோம், அவங்க பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே வந்துடும். அதனால யாரையுமே திட்ட மாட்டேன், திமிர மாட்டேன். ஆனால் என்னைய இல்லாத பொல்லாத சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த காடு தான் கேட்கணும், இந்த காடு தான் கேட்கணும். கரண்ட் இல்லாத காடு, என் வீட்டில் கரண்டே இல்லாத காடு தான் கேட்கணும். சாமி கூட கேட்கக்கூடாது, இந்த காட்டுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் யாரும் பொய் பேசாதீங்கப்பா, ஃப்ராடு பேசாதீங்கப்பா. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்லப்பா. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்னால் அங்கே இருக்க முடியலப்பா. மொதல் நாள் ரூம்பு போட்டாங்க, மறுநாள் ரூம்பு போடலப்பா. விடிய விடிய முழிச்சுக்கிட்டே இருந்தேப்பா. நான் நேற்று லைவ் போட்டுட்டு அதோட என்ன செஞ்சேன், காலையில் டேய் நான் போகிறேன்டா, என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். தீபக்கை உசுப்புனே வரலேன்ட்டான். சபரியை உசுப்புனே, இல்லை சபரி நீ இருண்டே, இல்லை பாட்டி நீ ஒத்தையில் போகிற அப்படின்னு நான் 5 மணிக்கெல்லாம் தூத்துக்குடிக்கு பஸ்ஸில் இறங்கி தூத்துக்குடியிலேருந்து மதுரைக்கு பஸ் ஏறி வந்து 2 கிலோ மீன் எடுத்து இந்த பையங்க வந்துடுவாங்கன்னு சமைச்சு வச்சு உக்காந்துருக்கேன். ஆனால் அந்த பிள்ளை இருக்கா பாரு, இந்த தீபக் அவங்க அம்மாட்ட என்னை இல்லாத பொல்லாத இது இழுத்து விட்டுருக்காங்கப்பா. பரவாயில்ல தங்கக்குட்டி செல்லக்குட்டி, நீ அமர்த்திக்கோ, வாட்ஸ்அப்பை அமர்த்திக்கோ, எல்லாத்தையும் அமர்த்திக்கோ, நீ அமர்த்திக்கோ. கடவுள் எனக்கு போதா வாசலை திறந்து விடுவார். யூடியூப்பில் வாசல் திறந்து விடுவார் ஆண்டவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு முருகன் எங்கிட்ட நாள் வழி விடுவார், சரியா? நீ வந்து ஒரு பொம்பளை மாதிரி நல்லா கரெக்டாக வாழ்ந்துக்கப்பா. ஒரு பிள்ளையாக இருக்கட்டும், 2 பிள்ளையாக இருக்கட்டும், அதுதான் உனக்கு உண்மை. வர்றவங்க போகிறவங்களாம் உன்னை ரோட்டில் விட்டுருவாங்கப்பா. தெரிஞ்சு நடந்துங்கப்பா. அவங்க குடும்பம், அவங்கள இந்த வயிற்றுல தானே பெற்றேன், உன்னையும் இந்த வயிற்றுக்குள்ளே தானே பெற்றேன். பொம்பளை மகன் நல்லா இருக்கணும் தான் நான் பாடுபடுறேன். நீ என்ன ஏன்னா அமர்த்தி வைக்கிற? அமர்த்திக்கோ அமர்த்திக்கோ, சரியா? பாய் மக்களே. எனக்கு இப்போ வீடியோ முழுசாக பாருங்கள் மக்களே. Thank you.